Hi friends, இன்றைக்கி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ரிசல்ட் எப்போவுமே நம்ம வந்து பத்து நாள் பாஞ்சு நாள் சொல்லுவோம். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு மாதம் ஆனால் கூட உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்குங்க. அதுக்கு ஃபுல் கேரண்டி இந்த ஹேர் டை தான். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதில் சேர்த்துருக்கிற பொருள் அந்த மாதிரிங்க. முடியில் வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா சீயக்காத்தூள் போட்டு அலசுனா கூட சிரமந்தான். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு க முடியில் வந்து பிடிச்சிக்கும். ரொம்பவுமே ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. கையில் நீங்கள் மை வச்சிங்கன்னா எப்படி பிடிக்கும் அந்த மாதிரி வந்து கையில் பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாமா?
இப்போ இதில் நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஹேர் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா கரு கருன்னு நல்லா செம்மையாக கலர் மாதிரி இருக்குது. இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹேர் டைக்கு தேவையானது ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வெங்காயம் தாங்க. இந்த வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தோலோடவே நீங்கள் வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வெட்டிக்கோங்க. ஏன்னா நல்லா வந்து அரைச்சி எடுக்கணும். அதுக்காக நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா நல்லா அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி பீஸாக போட்டுக்கோங்க. நல்லா ஒரு சை ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூவு இருக்கு இல்லையா, அந்த பூ வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் காய வச்சுருக்கேன், அதிகமாக காய வைக்கல. நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிசர் இருந்துச்சுன்னா வச்சு கட் பண்ணிக்கோங்க சின்ன சின்னதாக, இல்லைன்னா கத்தியில் கூட வச்சு கட் பண்ணிக்கலாம். குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு பூவோட இது எடுத்தால் போதும் நம்மளுக்கு. அந்த ஒரு தோல் எடுத்தோம்னா சரியாக இருக்கும் நம்மளுக்கு. இதை நல்லா நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த ஹேர் டை வந்து தேவைப்படுறப்ப நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக இது ரெண்டு விதமாக கூட நம்ம பயன்படுத்தலாம். இன்ஸ்டண்ட்டாக வாழைப்பூ ஹேர் டை வந்து ரெடி பண்ணலாம். இந்த வாழைப்பூ எதுக்காக போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு மாதம் ரெண்டு மூணு மாதம் மூணு மாதம் ஆனால் கூட அந்த முடியோட கருமை வந்து போகாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த வாழைப்பூவில் வந்து அந்த கரை தன்மை வந்து உங்களுக்கு அந்த முடியில் அந்த அளவுக்கு நல்லா பிடிக்கும். ரொம்பவுமே நல்ல ரத்த ஓட்டத்தை சர்க்குலேஷன் பண்ணி கொடுக்கும். நல்லாவே உங்களுக்கு கலர் வந்து வெள்ளை முடியே உங்களுக்கு வராத அளவுக்கு இதை கட்டுப்படுத்தி வைக்கும். ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பூவை நல்லா அலசி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெங்காயத்தோடு இதை போட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு இதை நல்லா வந்து அடித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு என்னென்னா இதை வந்து நம்ம வந்து ஜூஸாக நம்ம எடுக்க போகிறோம், அதுக்காக தான். இப்போ வெங்காயத்தையும் இந்த வாழைப்பூவையும் உள்ளே போட்டு நல்லா மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி இதை ஜூஸாக எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது அரைச்சாச்சு, இதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஜூஸை அடித்து எடுத்தாச்சு. இப்போ அடித்த ஜூஸை இந்த மாதிரி ஒரு பவுல் வந்து வச்சுக்கோங்க. அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெரிய வடிகட்டியாக வச்சிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக வந்து நம்மளுக்கு அந்த சாறு கிடச்சிரும். அந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நல்லா மையாக அரைச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த சாறு வந்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா வெங்காயத்தோடு நீங்கள் சேர்த்து வைக்கல முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நல்லா ரத்த ஓட்டத்தை சர்க்குலேஷன் பண்ணி கொடுக்கும். ப்ளட்டு வந்து நல்லா தலையில் ஓட்டம், ரத்த ஓட்டம் நல்லா இருந்தாலே முடியில் வந்து பாதி பிரச்சனை வந்து நம்மளுக்கு குறைஞ்சிரும். அதனால் அது மட்டும் இல்லாமல் சொட்டை தலையாக இருந்தால் கூட வெங்காயத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறப்போ நல்ல முடி வளர்ச்சியை வந்து கொடுக்குங்க. முடியே வளராதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு மருந்து. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இருக்கிற சாறு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துரும். இதை கீழே தூக்கி போடாமல் செடியை வளர்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த செடிகளுக்குள்ளே போட்டுருங்க. அது ஒரு சத்து மாதிரி நல்லா சூப்பராக வந்து கிடைக்கும். இது இப்போ இதை தனியாக எடுத்துடலாம். இப்போ சூப்பராக வந்து வாழைப்பூ நல்ல சாறு வந்து பாருங்கள். வெங்காயமும் ரெண்டையும் சேர்த்து சூப்பராக சாறு எடுத்தாச்சு. இப்போ ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஹேர் டைக்கு முக்கியமான பொருள் வந்து நல்லா பள பளன்னு பாருங்கள். கருவேப்பிலை நல்லா எடுத்து வச்சுருக்கோம். காஞ்ச கருவேப்பிலை இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த இன்க்ரீடியன்ஸ் வந்து கடுகு. இந்த கடுகு வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, இந்த கடுகு எடுத்துக்கோங்க. கடுகு ஆயில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த கடுகையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கடுகு எண்ணெயில் கிடைக்கிற பலன் வந்து அப்படியே நம்மளுக்கு டைரெக்டாக கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா இரும்பு கடாய் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது சேதம் இது நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போது கறிவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா அலசிட்டு காய வச்சுக்கோங்க. இது குச்சி குட்டியாக இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். நம்ம பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து கறிவேப்பிலை வந்து போட்டாச்சு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லேசான பாத்திரத்தில் வச்சோம்னா சீக்கிரம் வந்து வறுபட்டுருங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பாத்திரம் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஹீட் ரொம்ப தாங்காது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இரும்பு பாத்திரம் கூட ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கருகிட்டுருக்கு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் சருகு வந்து போட்டுக்கோங்க. இது கூடவே போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த சின்ன வெங்காயம் அந்த சருகை வந்து கீழே போடாதீங்க. இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஹேர் டைக்கு வந்து நல்லா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பர்மனெண்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பூண்டு தோல், வெங்காயத்தோலெல்லாம் வந்து வேஸ்டேஜ் பண்ணாமல் நல்லா ஃப்ரீயாக இருக்கிறப்போ கிளியர் பண்ணி எடுத்து வச்சுருங்க. பார்த்திங்கன்னா பாருங்கள், வெங்காய சருகும் வந்து இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கடுகு. நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வெடிக்குங்க. அதனால் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் நம்மளுக்கு வந்து கருகிரும் இல்லையா, அதனால தான் வந்து ஃபஸ்ட்டே நம்ம போடலை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட இப்போது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு அவுரி யா இலை பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் அவுரி இலைனா என்னென்னு கேட்குறீங்க. இண்டிகோ பவுட்ரு தான் நம்ம வந்து அவுரி இலை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த பவுடரையும் நீங்கள் இதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த கடாயில் இருக்கிற சூட்டோட அவுரி இலையை இந்த மாதிரி வந்து வறுத்து போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அரிப்புத்தன்மை, அலர்ஜி அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ இந்த ஆறுனதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக தண்ணியில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இருந்தாலும் நம்ம இதை வந்து கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு வந்து அரைப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தட்டுன்னு வச்சுட்டு கொஞ்சம் பெரிய சல்லடையாக வச்சுட்டு இதை நல்லா கொட்டிக்கோங்க. அதில் இது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் கலந்து வச்சுக்கோங்க. ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் இந்த அளவு வந்து நீங்கள் இப்போ நான் சொன்ன அளவுகள் போட்டு கலந்து வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக வந்து ஆயில் தேய்ச்சிட்டு வரப்போ உங்கள் முடியெல்லாம் வந்து நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. அந்த அளவுக்கு அந்த ஆயில் வந்து உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை கையில் வந்து நம்ம தொடுறப்பவே எந்த அளவுக்கு கருப்பாகுது. இதை அப்படியே நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி வந்து கலந்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த அரைப்படாதெல்லாம் பாருங்கள் மேலே திப்பி திப்பியாக வந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். கையில் வந்து பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நம்ம இன்னும் எதுவுமே போடலை, ஆனால் அந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக பிடிச்சிருச்சு. இது நல்லா ப்ரஷ்ஷில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். கையில் வந்து பண்ணுனீங்க அப்படின்னா நல்லாவே பிடிச்சிக்கும். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான ஹேர் டை பவுட்ரு வந்து நம்மளுக்கு செமையாக நல்லா நைஸ் பவுடராக வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கையில் சும்மா நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கனாவே பிடிச்சிக்கும். அந்த மாதிரி வந்து கருப்பு பிடிக்கும். இப்போ வாங்க ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கை வந்து கழுவுனா கூட போக மாட்டேங்குதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம இதுக்கு ஆயில் போடலை, எதுவுமே போடலை. போடாமையே வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருச்சு. நீங்கள் எதுவுமே போடாமையே தலையில் வந்து இந்த மாதிரி பிடிக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து முடியில் பிடிக்குன்னு பாருங்கள். ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை இது. இது கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயை அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இல்லாமல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வாழைப்பூவும் வெங்காயத்தோட சாறும், இதில் வேறு தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த இதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நல்லா இது ஒரு டம்ளர் அளவுக்கு வரும் நம்மளுக்கு அளவு. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னா அந்த வெங்காயத்தில் இருக்கிற சாறு எல்லாம் நம்மளுக்கு முழுமையாக ஒரு ஒரு டம்ளர் வரைக்கும் கிடைக்கும். இப்போ இந்த அளவு கையில் வந்து பிடிக்குது இல்லையா, இப்போ இது வந்து நம்ம இந்த வாழைப்பூ சாறும் வெங்காயத்தாலும் உள்ளே போடுறப்ப முடி வந்து உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து கருப்பு மாறாது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. இப்போ இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுடர் இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
இதில் எது எதுக்காக வந்து இப்போ கையில் வந்து இந்தளவுக்கு பிடிக்குது அப்படின்னா, நம்ம அவரி பொடியை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டோம் இல்லைங்களா, அதோட எஃபெக்ட் வந்து நல்லா உங்களுக்கு சூப்பராக காமிக்கும். நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதே மாதிரி நல்லா உங்களுக்கு பவுடரோட நல்லா மிக்சிங் ஆயிரும். தலையில் அப்ளை பண்ணுறப்ப இண்டிகோ பவுடர் அப்ளை பண்ண அந்த ஃபீலே வந்து இருக்காது. நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு திக் கண்டிஷன் வர வரைக்கும் நல்லா வந்து இது கொதிக்க விடணும். நம்ம வந்து போட்ட பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படியே நல்லா கெட்டியாக பேஸ்ட்டு மாதிரி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த வாழைப்பூவோட சாறும் வெங்காயச்சாறும் வந்து அந்த தண்ணியெல்லாம் இறுகி நம்மளுக்கு அந்த சாறு மட்டுமே இந்த பவுடரோட ஆட் பண்ணுற மாதிரி வந்து நிற்கும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் இதை நல்லா ஒரு பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு. இதை கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் தொட்டு வச்சாலே போதும், ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் செமையாக கருமையாயிரும். அலசுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம வந்து இறக்கி வச்சாச்சு. நல்லா எந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம போட்டது எல்லாமே நம்ம எவ்வளோ தண்ணி விட்டு நம்ம அரைச்சோம் அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு செம்மையாக வந்து திக்காகி வந்துருச்சு. இப்போ நம்ம தலையில் இதை அப்ளை பண்ணுறப்ப எல்லா இதோட ஃபுல்லாக நம்ம அந்த எஃபெக்ட் பூரா நம்ம முடியில் வந்து பிடிக்கும். நல்லா ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு முடியில் பிடிச்சிக்கும், கலரே வந்து போகாது. இதை நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது உடனே காலி பண்ணணுமானா கிடையாது. இது நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் எங்கே எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் காய விட்டு நீங்கள் அப்படியேவும் சீவிக்கலாம். இல்லை நீங்கள் இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு ஷாம்பு சீயக்காய் எதுவுமே போடக்கூடாது. போடாமல் வந்து நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா போட்ட ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாம் நல்லா கருமையாயிருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பசையாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஆயில் எதுவுமே சேர்க்கலை, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து இப்போது நம்ம வந்து தேங்காய் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் வந்து இதில் விட போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே ஊற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கெல்லாம் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் எடுத்து நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சீவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நல்லா நீங்கள் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வச்சுட்டு தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்லா அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. காய விட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து ஹெர்பல் சீவக்காத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கலரு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சு மாதத்தில் ஒரு டைம் வந்து போட்டிங்கனாவே போதும். இது மூணு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் செம்மையாக உங்களுக்கு வந்து பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெங்காயம் சருகு போடுறது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த வெங்காயம் ஃபுல்லாகவே நம்ம போட்டுக்கிறதுனால உங்கள் முடியில் வந்து இப்போ அப்படியே வந்து எவ்வளோ ஒரு வெள்ளை முடியாக இருந்தாலும் போட்ட செகண்டில் வந்து உங்களுக்கு கருமையாயிரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பொருள்களை வச்சு பண்ணியிருக்கிறோம். இதை வந்து இப்போ எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எப்போவுமே ஹேர் டை அப்ளை பண்ணுறப்ப தலையில் கொஞ்சம் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம தேங்காய் சேர்ந்து நம்ம அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து சீயக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கோங்க. அப்படி இல்லை எங்களுக்கு பிசு பிசுப்பாக இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுறலாம். நார்மல் தண்ணியில் எப்பவும் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. கலர் வந்து நல்லா உங்களுக்கு நீடிக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். எனக்கு இந்த உச்சந்தலையில் இருக்கிறதுனால அந்த இடத்துல உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அப்படியே முடியில் போட்ட செகண்டில் வந்து கப்புன்னு பிடிச்சிக்கும். இதை நீங்கள் கையிலையும் அப்ளை பண்ணலாம், இல்லை ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக ப்ரஷ்ஷில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு. இதை நல்லா காய விட்டு நீங்கள் சீப்பு போட்டு சீவுனீங்கன்னா அந்த பிளாக் வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகணும்னா இப்படி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றுல காய விட்டு சீவிட்டு போயிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கல நீங்கள் குளிச்சிக்கலாம். ஆனால் சீக்காத்தூள் போட்டு குளிங்க, கண்டிப்பாக ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து போட்டுட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் நல்லா ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் இந்த மாதிரி வந்து லாக் பண்ணிடுங்க. நல்லா கொண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் அலசுனீங்க அப்படின்னா சீயக்காத்தூள் போட்டு நார்மலாக லைட்டாக தேய்ச்சி அலசுனீங்க அப்படின்னா முடி வந்து செமையாக கருமையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. அதே பேர் நிறையா பேர் டெய்லி ஷாம்பு போட்டு குளிக்கிறாங்க. டெய்லி வந்து சீயக்காத்தூள் போட்டு குளித்தா கண்டிப்பாக கலர் வந்து நிற்காது. வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து தேய்ச்சி குளிக்கலாம். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வந்து நீங்கள் வாஷ் பண்ணுங்கள், நல்லா கலர் நிற்கும். கண்டிப்பாக இதை ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.